கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கொரோனா தொற்று நோய் உலகத்திலே பரவ ஆரம்பித்த போது எல்லா தேசங்களிலும் அதற்கு எதிர்வினையாற்றும் மருந்துகள், தடுப்பூசிகள் ஆகியவற்றை தீவிரமாய் கண்டறிய முனைந்தார்கள். அப்பொழுது ஒரு தேசத்திலே மனித இரத்தத்திலே இயற்கையாக தோன்றும் ஆன்டிபாடிஸை கொண்டு நாங்கள் ஒரு வேக்சின் தயாரிக்க விரும்புகிறோம். கிட்டத்தட்ட எழுத்துப்பூர்வமான வேலை முடிந்துவிட்டது. ஆனால் அதற்கு பயன்படுத்துவதற்கு கொரோனா சற்றும் பாதிப்பில்லாத இளம் ரத்தம் தேவைப்படுகிறது. யார் அதை கொடுப்பார் என்று விளம்பரப்படுத்தினார்கள். அப்பொழுது இளம் மாணவ மாணவியர்கள் நாங்கள் ரத்தம் தருகிறோம் என்று வந்தார்கள். அதிலே ஒரு பையனுடைய ரத்தம் அவர்கள் கேட்ட மாதிரிக்கு மிகச் சரியாக இருந்தது. அவனுக்கு கொரோனா தொற்று நோயின் எந்த அறிகுறியும் இல்லாதிருந்தது. வேறு எந்த வகை தொற்றுக்களும் கூட அவனுடைய ரத்தத்தில் இல்லாதிருந்தது. எனவே அவனிடத்திலே நீ 100 ml வீதம் 2 அல்லது 3 முறை நீ ரத்தம் கொடுத்தால் அதை கொண்டு பல்லாயிரம் பேருக்கு வேக்சின் தயாரித்து விடலாம் என்று சொன்னார்கள். அவனும் சரி என்றான். அவனுடைய பெற்றோர்களும் சரி என்றார்கள். ரத்தம் எடுப்பதற்காக அவனை ஸ்ட்ரெச்சரிலே படுக்க வைத்து தியேட்டருக்குள்ளே கொண்டு செல்லும் போது அவன் அப்பாவை பார்த்து நீங்கள் உள்ளே வாருங்கள் என்று கூப்பிட்டான். ஆனால் டாக்டர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போதும் சாம்பிள் எடுக்கும் போதும் வேறு யாரும் அருகில் இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எனவே தாயும் தகப்பனாரும் வெளியிலே நின்று கொண்டு தைரியமாய் போ என்று சொன்னார்கள். என்னை மட்டும் தனியாக அனுப்பிவிட்டு நீங்கள் வெளியிலே நின்று கொள்கிறீர்களே என்று சொல்லி அவன் சத்தம் போட்டான். அப்பொழுது அப்பா சொன்னார், அநேகம் பேருக்காக நாம் இப்படித்தான் தியாகம் செய்ய வேண்டியது இருக்கும். அப்பா மிலிட்டரியிலே வேலை பார்த்து நம் நாட்டிற்காக தைரியமாய் போரிட்டேன். நீ அதே போல இந்த கொரோனா நோயை எதிர்த்து போராடுவதற்கு முன்னணியிலே நிற்கிறாய். எனவே தைரியமாய் போ என்று சொல்லி உள்ளே அனுப்பிவிட்டார். ஆனாலும் தாயும் தந்தையும் கண்கலங்கினார்கள். அப்படி 3 முறை அவன் ரத்தத்தை கொடுத்து அந்த வேக்சினை வெற்றியாய் தயாரித்து அந்த தேசமெங்கும் விநியோகம் செய்தார்கள். சில வருடங்களுக்கு பிறகு கொரோனாவின் தொற்று முழுவதுமாய் தேச தேசங்களிலும் குறைந்து அது இல்லாமற் போன பிறகு அவனுக்கு தனியாக பாராட்டு விழா நடத்தினார்கள். அவனுக்கு அரசாங்கத்திலே ஒரு நல்ல வேலையும் கொடுத்தார்கள். ஆனால் தகப்பன் சொல்லுகின்றார், என் மகன் ரத்தம் கொடுத்தது தேசத்திற்காக நாம் செய்கிற கடமை என்று நான் எடுத்துக்கொண்டேன். ஆனால் என்னை தனியே விட்டு போகிறீர்களே என்று அவன் சொல்லும்போது எனக்கு மிகவும் கஷ்டமாய் போய்விட்டது என்று சொன்னார். ஆம், தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் மனிதர்களின் பாவங்களை சுமந்து தீர்ப்பதற்காக சிலுவையிலே தொங்கும் போது என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் சத்தமிட்டு கூப்பிட்டார். ஆனால் சில மணி நேரங்களிலே அவர் மரித்து பாதாளத்தில் இறங்கி அநேக ஆத்துமாக்களை விடுவித்து பரலோகத்துக்கு அழைத்து செல்ல பரிசுத்தவான்களின் கூட்டத்தை அவர் வழிநடத்தி சென்றார்.
இன்றைக்கும் தேவகுமாரன் நாமத்தினாலே பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிற நாம் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் இருப்போம். அவர் சிலுவையிலே அனுபவித்த பாடு வேதனைகளை முழுமையாய் புரிந்து கொண்டு அதற்கு காரணமாய் இருந்த நம்முடைய பாவங்களை விட்டு நாம் அவரை நோக்கி மனம் திரும்புவோம். எபேசியர் 1:7, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. 1 பேதுரு 1:19, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நாம் குற்றமில்லாத மாசற்ற இரத்தமாகிய தேவகுமாரன் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம். அதை நினைத்தவர்களாய் என்றும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.